கல்வி அறிவில்லாத பெண் கலர் நிலம் போன்றவள், அங்கே புல் விளையலாம், ஆனால் நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று சொன்னவர் காந்தியடிகள். எந்த பெண்கள் சமூகம் திருமணத்திற்கு முன் தாய் தந்தைக்கு அடிமைகளைப் போலவும், திருமணத்திற்கு பின் கணவனுக்கு அடிமை என்பதைப் போலவும், ஒருவேளை கைம்பெண் ஆகிவிட்டாலும் அந்த பிள்ளைகளுக்கு அடிமை என்பதைப் போலவும் இந்த சமூகம் கட்டி அமைத்து ஒரு சமூக கட்டுப்பாட்டை தொடர்ந்து இயக்கி வந்ததோ, அந்த பெண்கள் சமூகம் வரலாற்றில் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது அந்த கல்வி வெளிச்சத்தை நோக்கி மிக வேகமாக விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நம் வீட்டு பெண் பிள்ளைகள் எல்லாம் உயர்கல்வியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எந்த பெண்கள் சமூகம் விடியல் பெற்றிட வேண்டும் என்பதற்காக இந்த திராவிட இயக்கம் தொடர்ந்து களத்தில் நின்று களப்பணி ஆற்றியதோ, அதனுடைய உச்சம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சி Pudhumai Penn திட்டம் என்கின்ற பெயரில் கொண்டு வந்த அந்த உதவி திட்டம் உயர்கல்வியிலே முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு 34% பெண்கள் இன்று உயர்கல்வியை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நாம் பார்க்கின்ற போது இந்த திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி மென்மேலும் தொடரும், தொடரட்டும். நன்றி.